சகோதர சகோதரிகளே, நீங்க எங்களை கிறிஸ்துவின் ஊழியர்கள், கடவுளின் மறை உண்மைகளை அறிவிக்கும் பொறுப்புடையவர்கள் என கருத வேண்டும். பொறுப்பாளர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாய் காணப்பட வேண்டும் என எதிர்பார்க்கலாம் அன்றோ? என்ன பொறுத்த மட்டில் எனக்கு எதிராக நீங்களோ மக்களின் நீதிமன்றமோ தீர்ப்பளித்தால் அதை பற்றி சிறிதும் கவலைப்பட மாட்டேன். எனக்கு நானே தீர்ப்பளித்துக் கொள்ளவும் மாட்டேன். எனக்கு எதிராக குற்றம் எதுவும் இருப்பதா தெரியவில்லை. ஆயினும் நான் குற்றமற்றவனாகி விட மாட்டேன். எனக்கு தீர்ப்பு வழங்குபவர் ஆண்டவர் ஒருவரே. எனவே குறித்த காலம் வரும் முன், அதாவது ஆண்டவரின் வருகைக்கு முன் யாருக்கும் தீர்ப்பளிக்க வேண்டாம். அவரே இருளில மறைந்திருப்பவற்றை வெட்ட வெளிச்சமாக்குவார். உள்ளங்களின் நோக்கங்களையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது ஒவ்வொருவரும் கடவுளிடமிருந்து பாராட்டு பெறுவர் என்று 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 1 தொடக்கம் 5 வரையில வசனங்கள் கூறுகின்றன. ஆகவே நாம் கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களாகவும் தேவனுடைய இரகசியங்களை ஒப்படைக்கப்பட்டவர்களாகவும் கருதப்பட வேண்டும். ஊழியக்காரரிடத்தில் தேவைப்படுவது அவன் விசுவாசம் உள்ளவனா இருக்க வேண்டும் என்பதே ஆகும். எனக்கு உங்களை பார்த்து நியாயம் தீர்ப்பது மிகச்சிறிய காரியம். நானே என்ன பார்த்து நியாயம் தீர்க்கல. எனக்கு எனக்குள்ளே குற்றமில்லை என்று தெரிகிறது. ஆனா அதனால் நான் நீதிமானாய் இருப்பதாக அர்த்தமில்லை. என்ன பார்த்து நியாயம் தீர்ப்பவர் கர்த்தரே ஆவார். ஆகையா கர்த்தர் வரும் வரை எதையும் முன்கூட்டியே நியாயம் தீர்க்காதீங்கள். அவர் இருளில் மறைந்திருக்கும் இரகசியங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். மனதின் ஆலோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்போது ஒவ்வொருவருக்கும் தேவனிடமிருந்து புகழ் கிட்டும். அதுவரை நீங்கள் நீதிமான்கள் என்றோ மற்றவர்கள் குற்றவாளிகள் என்றோ பேசாதிருங்க. அதுவே இறைவார்த்தையின்படி வாள்வதாகும் என்று மேதகு ஆயர் இராஜசீலன் அன்ரோனியோ அவர்கள் இன்றைய மறையுரையில கூறினார்.